Hello family, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல் Learn with Vignesh. Finally RPF எஸ்ஐக்கான application status வந்தாச்சு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் நம்ம எக்ஸாம்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மேக்ஸிமம் நெக்ஸ்ட் மந்த் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதை பற்றின டீடைல் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தென் நீங்கள் எந்த லிங்க்ல போய் டேரெக்டாக செக் பண்ணலாம் உங்கள் ஃபார்ம் அக்செப்டடா இல்லை ரிஜெக்டடா அப்படிங்கிற லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். Government of India, Ministry of Railways, Railway Recruitment Boards. Important notice. Attention to the candidates of CEN number RPF 01/2024 SI. Application provisionally accepted, conditionally accepted, rejected status. ஓகேவா? Vide CEN number RPF 01/2024 SI issued on 15/4. Applications were invited for the post of RPF Sub-Inspector. The scrutiny of the applications have been completed and candidates can view status of their application under provisionally accepted, provisionally accepted with conditions, rejected along with reasons for rejection by logging in with their user credential at the link. கீழே தரேன். SMS and email will be sent to the candidates registered mobile number and email ID mentioned in the submitted applications regarding application status. While every care has been taken in preparing the list of provisionally eligible candidates, RRB reserves the right to rectify any inadvertent error or typographical or printing mistakes. RPF regrets inability to entertain any correspondence from rejected candidates. Candidature of all accepted candidates, provisionally accepted, conditionally accepted, is purely provisional and his her candidature is liable to be cancelled at any stage of recruitment process. இது எல்லாமே எப்பயுமே அவங்க தரது தான். இந்த ஹெல்ப் டெஸ்க் கொடுத்துருக்காங்க, டேட்டட் இன்னைக்கு. ஸோ which means first எக்ஸாமாக நம்ம RPF SI எதிர்பார்க்கலாம். ஃபாலோட் பை கான்ஸ்டபிள் இருக்கும், சரியா? கண்டிப்பாக. தென் இந்த RPF SI ஆகட்டும், கான்ஸ்டபிள் ஆகட்டும், இதெல்லாம் ஒரு நாள், 2 நாள் இல்லை 3 நாள் மேக்ஸிமம் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக நம்ம ALP exam expect பண்ணலாம். எய்தர் நவம்பர் மிட்ல டவுட்டு, டிசம்பர் மந்த்லேருந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸ்பெக்டேஷன் தான், பட் ரியாலிட்டியில் இன்னும் கூட தள்ளி போகலாம், சரியா? ஸோ RPF SI ஆகட்டும், கான்ஸ்டபிள் ஆகட்டும், இல்லை எந்த ரயில்வே எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஆகட்டும், உங்களோட ப்ரிப்பரேஷனை நல்லாவே பண்ணுங்க. ஸோ அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் RPF SI form போட்டிருக்கீங்களா அண்ட் உங்களோட கேண்டிடேச்சர் அக்செப்டடா இல்லை ரிஜெக்டடா இல்லை என்ன ஷோ பண்ணுது அப்படின்னு லிங்க்ல செக் பண்ணி மறக்காம கீழே கமெண்ட் சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.